Hi friends, இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் இங்கிலாந்தோட 5 T20 தொடருக்கான இந்திய அணியை பார்த்தீங்கன்னா இப்போ அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி நம்ம அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இங்கிலாந்து இந்தியால வந்து 5 T20 match பார்த்தீங்கன்னா விளையாட போறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த ஷெட்யூலையும் இந்த வீடியோல தான் பார்க்க போறோம். இந்த மேட்சஸ் எல்லாம் எந்த டேட்ல எங்க நடக்க போகுதுன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் T20 பார்த்தீங்கன்னா 22 ஜனவரி தான் நடக்க போகுது. இந்த மேட்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நைட் 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிரும். ஃபர்ஸ்ட் T20 match பார்த்தீங்கன்னா கொல்கத்தால தான் நடக்க போகுது, ஈடன் கார்டன் ஸ்டேடியத்தில். செகண்ட் T20 match பார்த்தீங்கன்னா சாட்டர்டே அன்னைக்கு நடக்க போகுது, 25 ஜனவரியில. இது பார்த்தீங்கன்னா சென்னையில தான் நடக்க போகுது, MA Chidambaram ஸ்டேடியத்தில். தேர்ட் T20 match பார்த்தீங்கன்னா டியூஸ்டே அன்னைக்கு நடக்க போகுது, 28 ஜனவரியில. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ராஜ்கோட்ல தான் நடக்குது. ஃபோர்த் T20 match பார்த்தீங்கன்னா 31 ஜனவரியில் நடக்க போகுது, ஃப்ரைடே அன்னைக்கு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா புனே கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் தான் நடக்குது. கடைசியா இருக்க ஃபிஃப்த் T20 match பார்த்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு 2 பிப்ரவரியில நடக்குது. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபைனலா மும்பையில தான் நடக்கிறாங்க. இந்த தொடருக்கான இந்திய அணியை இப்ப அறிவிச்சிட்டாங்க. இதுல பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கைக்வாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இடம் கிடைக்கலன்னு தான் சொல்லணும். முகமது சமிக்கு பார்த்தீங்கன்னா கம்பேக் கொடுத்திருக்காரு T20ல. சிவம் டூபேக்கும் பார்த்தீங்கன்னா இடமே கிடைக்கல. வைஸ் கேப்டனா ஹர்திக் பாண்டியா தான் போடுவாங்கன்னு நினைச்சோம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா நடக்கவே இல்லை. அக்ஷர் பட்டேலுக்கு பார்த்தீங்கன்னா வைஸ் கேப்டன் பொறுப்பு கொடுத்திருக்காங்க. இப்போ அந்த 15 பேர் கொண்ட ஸ்குவாடை பார்த்துடலாம். கேப்டனா பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் தான் இருக்காரு. சஞ்சு சாம்சன் விக்கெட் கீப்பரா இருக்காரு. துருவ் ஜூரல் பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பரா இருக்காரு. அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, ரிங்கு சிங், நிதிஷ்குமார் ரெட்டி, அக்ஷர் பட்டேல் பார்த்தீங்கன்னா வைஸ் கேப்டனா இருக்காரு. ஹர்ஷித் ராணா, அர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி, முகமது சமி, வாஷிங்டன் சுந்தர், ரவி பிஷ்னோய். ருத்ராஜ் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல நல்ல ஃபார்ம்ல தான் இருக்காரு. இருந்தும் பார்த்தீங்கன்னா அவரை டீம்ல பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணல. சிவம் டூபேக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பு கிடைக்கல. வேர்ல்ட் கப்ல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இன்னிங்ஸ் ஆனாரு ஃபைனல்ல. இந்த ஸ்குவாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.